வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் evkselangovan ஸ்டாலினை காமராஜருக்கு ஒப்பிட்டு பேசியுள்ளார். என்ன அபத்தம்! உங்கள் அப்பாவுக்கு தான் kamarajar தெரியும், உங்களுக்கு kamarajar பற்றி தெரியாது. நீங்கள் வந்து அப்போ வந்து பெல் பாட்டம் போட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடி உங்கள் கழுத்து வரைக்கும் முடி இருக்கும், அந்த காலர் கீழே வரைக்கும் முடி தூங்கும், கண்ணாடி போட்டுட்டு நீங்கள் டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டீங்க. காமராஜருக்கும் உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் அப்பாவோ நெருக்கமாக இருந்தார். பிறகு உங்கள் அப்பா கூட காமராஜருக்கு எதிராக போய் இந்திரா காங்கிரஸ் சேர்ந்துக்கிட்டார். காமராஜரோட இல்லை, ஒரு கட்டம் வரைக்கும் இருந்தார் ஈவிகே சம்பத். அவரோட வாழப்பாடி ராமமூர்த்தி, தஞ்சை ராமமூர்த்திலாம் இந்திரா காங்கிரஸ் போட்ட காமராஜரோட கடைசி கட்டத்தில் உங்கள் அப்பா பயணிக்கல, கொஞ்ச காலம் இருந்தார். அது கிட்டத்தட்ட 64லேருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு 69ல் பிரிஞ்சது. 71ல் indiraghandi ஜெயிக்கிறாங்க. ஜெயித்த உடனே kamarajar பழைய காங்கிரஸ் தோற்று போச்சுன்னு உங்கள் அப்பா இந்திரா காங்கிரஸ் போயிட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து காமராஜரை வந்து ஸ்டாலினுக்கு ஒப்பிடுறீங்களே, என்ன அர்த்தம்? புரியலை எனக்கு. kamarajar எவ்வளவு பெரிய தலைவர், நாங்கள் அவரோட இருந்தவங்க. இன்றைக்கி காமராஜரை தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கணக்கு பார்த்தா ஒரு 10-20 பேர் தான் இருப்பாங்க. அதில் 92 வயசில் எட்டின இன்றைக்கி வந்து இருக்கிற nedumaran, குமரி அனந்தன், அது மாதிரி எஸ்ஆர் பாலசுப்ரமணியம், அவர் வந்து மத்திய அமைச்சராக இருந்தார், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இப்போது அதிமுகவில் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கார். அதே மாதிரி இப்போது பீட்டர் அல்ஃபோன்ஸ்லாம் இருக்கிறாங்க, கோபண்ணா, இப்படியான ஒரு சில ஒரு 20 எங்களை போன்ற ஒரு 20 பேர் காமராஜரை பார்த்துருப்போம், பேசியிருப்போம், அருமை. நீங்கள் kamarajar பார்க்கவே வரலையே, அப்புறம் எப்படி காமராஜரை வந்து நீங்கள் வந்து ஸ்டாலினுக்கு சரிசமமாக சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு வேடிக்கை என்னன்னாங்க, காமராஜரே கடுமையாக எதிர்த்த சில கோஷ்டிகள் வேறு சில அடையாளம் கூட அவருடைய நினைவிடத்தில் வந்து மாலையை வைக்கிறாங்க. வேடிக்கையாக இருக்குது. காமராஜரே கடுமையாக வெறுத்தவர், கடுமையாக பேசிய நபர்கள்லாம் இன்னைக்கு முக்கிய நபர்களாக பேர் சொன்னால் தப்பாக போகும். உங்களை பற்றிய குற்றச்சாட்டு kamarajar பேசுகிறாரு 72ல். நீங்கள் போய் காமராஜருடைய நினைவிடத்தில் மாலை வைக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு அடையாளத்தில் வச்சுட்டு மாலை வைக்கிறேன்னு அது என்ன அர்த்தம்? இப்படி மோசமாக காமராஜரை அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க. மாபெரும் தலைவர், 2 பிரதமரை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர், அடையாளம் காட்டியவர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர், நேருவினுடைய நேருக்கு நெருங்கியவர். அவரை போய் ஸ்டாலினுக்கு சரிசமமாக evkselangovan பேசுகிறார் என்றால் என்ன அர்த்தம் தெரியலை. ப. சிதம்பரத்துக்கும் காமராஜருக்கு தொடர்பே கிடையாதுங்க. ப. சிதம்பரம் யார்? அமெரிக்காவில் படிச்சுட்டு இருந்தார், ஹார்வர்டில் படிச்சுட்டு இருந்தார், லா பண்ணார் இங்கே சென்னை சட்டக்கல்லூரியில். வந்த உடனே இங்கே என்ன பண்ணார்? ஹிந்து ராம், என் ராம், அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இப்போ இறந்தாங்களே அந்த அம்மா லேடி மைதிலி சிவராமன், அதே மாதிரி சிதம்பரம், 3 பேர் ரேடிக்கல் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்து காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக எழுதுனாங்க. நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 71 வரைக்கும், 71 72 வரைக்கும். பிறகு அவர் வந்து கைலாசத்துடைய மகள் nalainichidambaram, சவுந்தரா கைலாசுடைய மகளை கல்யாணம் பண்ணார். அந்த குடும்பத்துக்கு csubramaniyam நெருக்கம், அவர் இந்திரா காங்கிரஸ் இருந்தார். ஏன் அப்படி நீ எழுதிட்டு இருக்க, காங்கிரஸ் திட்டுற, கம்யூனிஸ்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு இப்போ எப்படின்னா, இப்போ பேசுகிறாங்க தமிழ் தேசியம் பேசிட்டு உதட்டளவில் பேசுகிறாங்களே, அது மாதிரி அன்னைக்கு வந்து இந்த லெப்டிசம் பேசுவாங்க, மார்க்ஸு எங்கல்ஸு இப்படி லெஃப்ட். அவங்க குடும்பத்தில் பெரிய பூஸ்வா குடும்பமாக இருக்கும். அது அன்றைக்கி ஒரு ஃபேஷன் எனக்கு தெரியும். நாங்கள் மாணவர் பொறுத்த இருக்கும்போது அன்னைக்கு கம்யூனிசத்தை பேசுகிறான்னா கையில் மார்க்ஸ் புஸ்தகம், டாஸ் கேபிட்டல் வச்சா அது ஒரு பெரிய இதான்னு நினச்சிக்கிடுவாங்கன்னு அப்போ ஒரு கட்டம். இப்போ தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, அது மாதிரி இருந்தது. அப்படி தான் சிதம்பரம் அன்னைக்கு என் ராம் அப்படி தான். இப்போ என் ராமுடைய அந்த சிபிஎம் உடைய உறுப்பினர் அட்டையை திரும்ப பெற்றாங்க. மைதிலி சிவராமன் அங்கேயே கட்சியில் இருந்தாங்க, இப்போ சமீபத்தில் இறந்தாங்க. இவங்க 3 பேர் ரேடிக்கல் பத்திரிகை நடத்தி, அது ஏடு ரேடிக்கல்னு, அந்த ஏட்டில் வந்து காங்கிரஸையும் இந்திராவையும் கடுமையாக திட்டினவங்க தான் kamarajar திட்டினவங்க அந்த 3 பேர். இவர் வந்து காமராஜருக்கு சம்பந்தமே ப. சிதம்பரத்துக்கு கிடையாது. அது மாதிரி evkselangovan கிடையாது. kamarajar இறந்த பிறகு ஸ்தாபன காங்கிரஸும் இந்திரா காங்கிரஸ் இணைக்கிறாங்க. அப்படி அவர் இந்திரா காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார் சிதம்பரம். இப்படி தான் இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க ஒழிய, சத்தியமூர்த்தி பவனை யார் கட்டினாங்கன்னு இன்னைக்குள்ள எம்பியில் செல்வ பெருந்தகைகிட்ட கேளுங்க. செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் என்ன சம்பந்தம்? அவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சியில் இருந்தார். பிறகு திருமாவளவன் கட்சி எம்எல்ஏ ஆனார். அந்த ஏதோ மூர்த்தின்னு ஒருத்தர் இங்கே திருவள்ளூர் மாநில இருந்து, இவருக்கு காங்கிரஸுக்கு என்னங்க சம்பந்தம்? நாங்களாம் காமராஜரை பார்த்த ஆட்கள்ங்க. சத்தியமூர்த்தி பவனை கெட்டின ராவணாக்கனாவுக்கு நான் சொந்தக்காரன். அந்த சத்தியமூர்த்தி பவனை கட்டினவங்க. இன்னைக்கு காங்கிரஸில் இருக்க இன்றைக்கி எம்பிக்கள் 10 எம்பிக்கள் தனியாக கன்னியாகுமரியிலேருந்து 10 தொகுதி நிற்க, இவங்க சத்தியமூர்த்தி பவனை யார் கட்டினாங்கன்னு கேளுங்க. யாரும் ஜோதிமணியா அவங்ககிட்ட கேளுங்க. என்ன செய்ய, காங்கிரஸ் அப்படி ஆயிடுச்சு, உருமாறிடுச்சு. இப்போ evkselangovan ஸ்டாலினை வந்து காமராஜருக்கு நிகராக சொல்கிறாருன்னா இது காங்கிரஸ்காரங்களும் எதுக்கலையே. இப்போ செல்வ பெருந்தகை சொன்னார் ஒரு கருத்தை, kamarajar நினைவிடம் சரியா இல்லை, அதை புனரமைக்கணும்னு சொல்கிறாரு. ரைட்டு, செய்ய வேண்டியதான். உடனே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சொல்லி திமுக வந்து செஞ்சுதா? நான் ஒன்று சொல்கிறேங்க, ஒரு முறை நாங்கள் காங்கிரஸில் நீக்கப்பட்டோம். என்ன செய்கிறது எங்கிறதுக்கு முன்னாடி nedumaran போய் நேராக போய் காமராஜருடைய நினைவிடத்தில், அவர் அந்த நினைவிட கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த நினைவிடத்தை இந்த இடத்துல வைக்கும்போது வைக்கணும்னு சொல்கிற இடத்த அப்போ இருந்தவர் அவர் nedumaran, இறக்கும்போது பாடியோடு இருந்தவர் nedumaran. போகிறோம், கீறல் கீறலாக விழுந்தது இந்த சோத்தில். அப்போது mgr முதலமைச்சர் உடனே ஃபோன் பண்ணுறார். யாருக்கு? mgr உக்கு. யார்? nedumaran. அப்போ காங்கிரஸ் வந்து நீக்கப்பட்ட இந்திரா காங்கிரஸ் வந்து my dear சன்னு indiraghandi கூப்பிட்டாங்க. மாவீரன் kamarajar கூப்பிட்டார். போய் பார்த்தா கீழே அப்போ எம்கேடி சுப்பிரமணியன் என் கூட வந்தார். கே தி சு கிள்ளிவன் போன உடனே mgr ட்ட ஃபோனில் சொன்னார். அப்போல்லாம் மொபைல் ஃபோனில் அவன் முதலமைச்சர் mgr எப்படின்னா கோட்டையிலேருந்து ராமபுரம் போகணுங்க. போகிற மேலே கிண்டியில் நேர kamarajar இடத்துக்கு போங்க, நினைவிடத்துக்கு போங்க ஆன்னு போய் பார்த்து மறுநாள் சரி பண்ண வரலாறுலாம் இருக்குது. இதெல்லாம் செல்வ பெருந்தகைக்கு தெரியுமா? தெரியாது. இப்படி காங்கிரஸில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியமாக தோழமை கட்சியின் தலைவருங்கிறாங்க எது வேணால் பாராட்டலாம், எது வேணால் பேசலான்னு அர்த்தம் கிடையாது. இன்றைக்கி நடக்கிறது என்ன? மதுவிலக்கு, போதைப் பொருள் எல்லாத்தினால இளைஞர்கள் கட்டுறாங்க. இதை பற்றி ஏதாவது காங்கிரஸ் பேசுகிறாங்களா? காவல் மரணங்கள் 100க்கு மேலே ஆகிப்போச்சு. சாத்தான்குளத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடக்கும்போது உடனே ஓடினாங்களே கனிமொழி ஒளிமொழி. இப்போ காவல் மரணங்கள் அதிகமாகிப்போச்சே. இதான் kamarajar ஆட்சியா? நீங்கள் சொல்கிற kamarajar நிகரானாலா? எதை சிந்திச்சு பேசணும். எது வேணால் பேசலாம், நமக்கு செய்தி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிற ஆள்கிட்ட என்னத்தை சொல்ல? இதுதான் நிலைமை. தமிழகம் தாழ்ந்த தமிழகமேனு அண்ணா தான் சொன்னார். அதான் நிலைமை. என்ன செய்ய? அனைவருக்கும் வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.